நமது மன விருப்பங்களை அருளி செய்கிற ஆண்டவராக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் இருபது நான்கை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக. தாவீது சொல்லுகிறார், நம்முடைய ஆண்டவர் நமது மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அவைகளை அருளி செய்வாராம், நம்முடைய ஆலோசனைகளையும் நிறைவேற்றி கொடுப்பாராம். இவ்வளவு பெரிய தேவன். வேதத்தில நெகேமியாவின் புஸ்தகத்தினை பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு பானபாத்திரக்காரனாய் அரண்மனையிலே ராஜாவோடு கூட அங்கு பணியாற்றுகிறான். அந்த பானபாத்திரக்காரன்ல இருக்கும் பொழுது கூட ஒரு பாரம் நெகேமியாக்குள் இருந்தது. ஏன் தெரியுமா? எருசலேம் இடிக்கப்பட்டு சுட்டெரிக்கப்பட்டு பிதாக்களின் கல்லறைகள் இருக்கிற நகரமாக அந்த பட்டணம் எல்லாம் பாழாய் போனதை பார்க்கும் பொழுது ஒரு துக்கம், ஒரு வேதனை. அதற்காக அழுது புலம்பிக் கொண்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். ராஜா அதை கேள்விப்பட்ட உடனே நெகேமியா பார்த்து, உன் முகத்தில் இவ்வளவு ஒரு மனக்கவலை தெரிகிறதே, இது சரீரப்பிரகாரமா நீ பலவீனமான ஆள் இல்லை என்று சொல்லி கேட்டதோடு மட்டுமல்ல, நீ கேட்கிற காரியம் என்ன, உன்னுடைய மன விருப்பம் என்ன, அல்லது உன்னுடைய வேண்டுதல் என்னன்னு சொல்லி கேட்கிறார். நெகேமியா சொல்லுகிறார், அந்த ராஜா அப்படியே நிறைவேற்றி கொடுக்கிறார். நான் என் தேசத்துக்கு போக வேண்டும், என் பட்டணத்தை கட்டி எழுப்ப வேண்டும், அதற்கான உதவிகள் வேண்டும், வழிகள் திறக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது ராஜா எல்லா விதத்திலும் உதவி செய்கிறார். எருசலேம் பட்டணத்தை நெகேமியா கட்டி எழுப்புகிறார். பாழான சூழ்நிலை மாறுகிறது. நெகேமியாவின் மன விருப்பத்தை ஒரு ராஜா நிறைவேற்றி கொடுக்கிறான்னு சொன்னால், ராஜாதி ராஜாவாகிய நம்முடைய ஆண்டவர் நம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க மாட்டாரா? அவரை நோக்கி பாருங்கள். அவருடைய சமூகத்துக்கு போனாலே கேட்பார், உன் வேண்டுதல் என்ன, உன்னுடைய விண்ணப்பம் தான் என்ன, எனக்கு எத்தனை நாள் அழுது கொண்டிருக்க போகிறார், எத்தனை நாட்கள் புலம்பிக் கொண்டிருக்க போகிறார் என்று ஆண்டவர் கேட்பார். மற்ற இடங்கள்ல மற்றவர் முன்பாக இருந்து புலம்புவதையும் வேதனையோடு பிரச்சனைகளை சொல்லிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு ஆண்டவர் சமூகத்துல போய், இது என்னுடைய விருப்பம், இது என்னுடைய வேண்டுதல், இந்த காரியம் என் குடும்பத்துல நடந்தால் நல்லா இருக்கும், இதை நான் விரும்பினேன் அல்லது நான் இதை எதிர்பார்த்தேன், பிரயாசப்பட்டு இதுவரை என் கைக்கூடி வரவில்லை ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டு பாருங்கள். காரியங்களை கைக்கூடி வர பண்ணுவார். ஒரு அருமையான கர்த்தருக்கு பயந்த குடும்பம், ரெண்டு பிள்ளைகள், கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன கபோர்டு ஒண்ணு வாங்கணும், ஒரு பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு பர்னிச்சர் கடைக்கு போறாங்க. என்ன பிள்ளைகளுடைய ட்ரெஸ் எல்லாம் அப்படி இப்படியே கிடக்குது, என்ன பண்றது, அதெல்லாம் கொஞ்சம் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி ரொம்ப நாள் அவங்க ஆசை அதுக்குன்னு கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சு அவங்க போய் பாக்குறாங்க. ஒரு பொருளை பார்த்துட்டு வந்ததும் நல்லா இருக்குது, அதை வாங்கலாம்னு சொல்லிட்டு சரி நாங்க வீட்டுக்கு போயிட்டு நாங்க பார்த்துட்டு அதனுடைய பணம் எல்லாத்தையும் கேட்டு அதுக்கு நாங்க ஆயத்தம் பண்ணிட்டு வரோம்னு திரும்பி வந்தாங்க. ரெண்டு மூணு நாள் கழித்து திருப்பி போகும்போது அவர் சொன்னாரு, இப்பந்தான் ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, அதை கொடுத்து எடுத்துட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப துக்கம் ஆயிடுச்சுதே. நாங்கள் அவ்வளவு விரும்பி இது எங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது, இது வந்தா எங்க வீட்டுல எங்க பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாம் அதில் வச்சிருவாங்க, கொஞ்சம் நீட்டா இருக்கும்னு சொல்லி பார்த்தோம், என்ன செய்யறேன்னு சொல்லி துக்கத்தோடு அப்படியான்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரா, இல்ல இதே மாதிரி இன்னும் அடுத்தல ஒண்ணு நாங்க இது பண்றோம், வந்து ஆர்டர் பண்ணா கூட வந்தா கூட உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருதோம்னு சொல்லிட்டு உங்களுடைய பெயர், அட்ரஸ், தொடர்பு என்னெல்லாம் வாங்கி வச்சுட்டு அனுப்பி வச்சுட்டாங்களா. ஆனாலும் வீட்டுல ரெண்டு பேரும் துக்கத்தோடு கூட வந்து உட்கார்ந்தாங்களாம். சரி பரவாயில்ல, ஆண்டவருக்கு சித்தம் இல்லையோ என்னமோ தெரியல, ஜெபித்து விட்டு நம்ம விருப்பம் நிறைவேறல ஆனாலும் கர்த்தர் நடத்துவார் சொல்லிட்டு அன்னைக்கு மற்ற வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க.
திடீர்னு சொல்லிட்டு அதே அந்த பர்னிச்சர் ஷாப்ல இருந்து ஒரு ஃபோன் வருது. அன்னைக்கு வருது. என்ன அப்படி சொல்லும்போது, நீங்க ஒரு கபோர்ட் கேட்டீங்களே, நீங்க அது வந்துட்டு உங்களுக்கு வேணுமா அப்படின்னாங்க. அதான் கிடைக்கலையே, இன்னொருத்தர் வாங்கிட்டு போயிட்டாங்க நீங்களேன்னு சொல்லி. இல்ல, அவங்க வாங்கிட்டு போனவங்க அவங்க வீட்டுக்குள்ள அது வந்து கரெக்டா அவங்க செட் ஆக மாட்டேங்குதா, அது கொஞ்சம் பெருசா இருக்குங்கிறாங்க, அதனால திருப்பி எடுத்துக்குங்களான்னு எங்கிட்ட கேட்கறாங்க. அப்ப நாங்க சொன்னோம், இன்னொருத்தர் இதை கேட்கறாங்க, வேணா அவங்க கிட்ட கேட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்ப வேணா கொடுங்களேன் எங்களுக்கு கொடுத்துருங்களான்னு சொல்லும்போது, நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், அவங்க வீட்டு அட்ரஸ் இப்படி அங்க அனுப்பி வச்சிருவாங்க, நீங்க வேற அந்த டிரான்ஸ்போர்ட்டை வேற எதுவுமே கொடுக்கணும், அதெல்லாம் அவங்க நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, அதற்கான பணம் இவ்வளவு பணம் தான் நாங்க கொடுத்து வாங்கினாங்க, அதே பணத்தை மட்டும் நீங்க கொடுத்தா போதுன்னதும் ரொம்ப சந்தோஷம், சரின்ட்டாங்களாம். கொஞ்ச நேரத்துல இவங்க ஓகே சொன்ன உடனே வீட்டினுடைய காலிங் பெல் அடிக்கப்படுது. கதவை திறந்தா ஒரு வாகனத்துல அந்த அவங்க விரும்பின அந்த பொருள் வந்து இருக்குது. வீட்டுக்குள்ள கொண்டு வச்சா கரெக்டா அவங்களுக்கு செட் ஆயிடுச்சுது. ஒரே சந்தோஷம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் கூட இல்ல. ஒருவேளை இவங்க அங்க போய் எடுத்துட்டு வந்தா டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸும் கொடுத்திருக்க நேரிடும். ஆண்டவர் எவ்வளவு அழகா மன விருப்பத்தை நிறைவேற்றார் பாருங்க. இது எங்க கையை விட்டு போயிடுச்சுது, எங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சுது, இந்த ஆர்டர் எங்களுக்கு கிடைக்கல, இந்த வேலை எங்களுக்கு கிடைக்கல, இந்த பதவி எங்களுக்கு கிடைக்கல, எங்க இந்த உயர்வு எனக்கு கிடைக்கல, இந்த வருமானம் கிடைக்கல, இந்த பிசினஸ் கிடைக்கல சொல்லி புலம்புறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டு இயேசு கூட இருந்தா போதும். நீங்க எதிர்பார்த்ததை காட்டிலும் பெஸ்ட் உங்களுக்கு கொடுப்பாரு. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதுமே பெரிதானவைகளை மகிமையானவைகளை கொடுக்கிறவர், செய்கிறவர். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, புதிய நாளை கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஒவ்வொரு காரியங்களும் எங்களை கண்ணும் கருத்துமாய் விசாரித்து நடக்க வேண்டிய வழியை காட்டி ஆலோசனை கொடுத்து நடத்துகிற தேவன், அவ்வளவு பெரிய பாக்கியத்தை நாங்க இன்னைக்கு பெற்றிருக்கிறோம். அதற்காக நன்றி ஆண்டவரே. சில உலக பிரகாரமான விருப்பங்கள் நிறைவேறாமல் போகும் பொழுது அநேகர் சோர்ந்து போய்விடுவார்கள். நாங்களே என்ன ஆண்டவரே, இது கூட எங்களுக்கு கைக்கு கிடைச்சது, அதை அனுபவிக்க முடியாம போயிடுச்சு என்று புலம்புகிறது உண்டு. இன்னைக்கு அது இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை குறித்து புலம்புகிற பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்க நேரிடுமானால் பெஸ்ட் இருக்குது. அல்லது அதே காரியம் உங்களுக்கென்று வைத்தது மீண்டும் அந்த பிள்ளைகளுக்கு திரும்பி வர பண்ணுகிற தேவனா இருப்பதற்கு ஸ்தோத்திரம். தைரியத்தை கொடுங்கப்பா, பலனை கொடுங்க, கிருபைகளை கொடுங்கப்பா, உண்மையை சார்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுங்க. செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரோட கூட இருந்து மன விருப்பங்களை நிறைவேற்றி கொடுங்க. அதோடு மட்டுமல்ல, நாங்களும் உம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவர்களாய் மாற்றுவீராக. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நமது மன விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். நாம் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்போம். நிச்சயமாகவே நாம் விரும்புகிற காரியம் நமக்கு கிடைக்கும். இந்த சிந்தனையோட நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.